எல்லோருக்கும் குட் டே. இன்னைக்கு சண்டே. எங்கள் வீட்டில் நெய் சாதம் சிம்பிளாக செய்திடலாம், குயிக்காக பார்க்கலாமா? பாருங்க, நெய் சாதம். ஒரு மேஜக்கரண்டி எண்ணெயும் விட்டாச்சு. பாருங்க, நெய் எடுத்துக்கலாம். நெய் ஒரு ஸ்பூன் போதும், கூட கொஞ்சம், அவ்வளோதான். ஏன்னா ஆப்பிள் வந்து உள்ள மாட்டேன். அந்த இனி போடக்கூடியது பாருங்க, ஏலக்காய் ஒரு 8, கடல் பாசி, ஒரு அன்னாச்சி பூ, கிராம்பு, பட்டை 2 துண்டு, அப்புறமா கொஞ்சம் பெருஞ்சீரகம். சரியா? தள்ளிக்கோ. 2 ஆனியன் தான், சின்ன ஆனியன். காணிச்சிரு, இனி போட்டாச்சு, காணிச்சிரு. நல்ல ஒரு கிளறுங்க, வாசனையாக இருக்கா பாருங்க. இஞ்சி பூண்டு உழுது இதாங்க ரொம்ப முக்கியம். போட்டுட்டேன். நல்லா கிண்டுனாதான் ஓகே. இவ்வளோதான். ஒரு ஸ்பூனு தயிர் விட்டுக்கலாம். நான் இந்த 2 உலக்கு அரிசி போட்டிருக்கேங்க, 3 உலக்கு தண்ணி விட்டுக்கிறேன். 1, 2, ஒரு உலக்கு தேங்காய் பால் அப்படி வந்துடும். பாருங்க, தேங்காய் பால் ஒரு கப்பு தேங்காய் பால் விட்டுட்டேன். 2 கப்பு தண்ணி வச்சுருக்கேன். பாரு, உப்பு போட்டுக்கிடுங்க. நான் இவ்வளோ போட்டிருக்கேன், நீங்கள் தேவைக்கு போடு. தக்காளி போட வேண்டாம், ஏன்னா தக்காளி போட்டால் நல்லா இருக்காது. பாருங்கள், அரை ஸ்பூன் கரம் மசால் மட்டும் போட்டிருக்கேன். சரியா? ஏன்னா அந்த ஒரு மணம் ஒரு சுவை அதில் தான் இருக்குது. மீதி எல்லாம் நம்ம வெங்காயம் கூட சின்ன வெங்காயம் தான் 2 அண்ணா போட்டோம். சாதம் சூப்பராக இருக்கும். இது என் தங்கச்சி பொண்ணு நல்லா சாப்பிடுவாள். பட்டாணி போடலாம், சிக்கன் இருக்கனால போடலை. நம்ம சிக்கன் இல்லாமல் முட்டை, கத்திரிக்காய் தொக்கு ஏதாவது வச்சா பட்டாணி. இனி அரிசி போட்டு நல்ல ஜீரக ஜம்பா அரிசி.
இது நம்ம இப்போ மூடி போடலை, விசிலும் போடலை, பொங்கி தான் இறக்க போகிறோம். சூப்பர். ஓகே பாருங்க, சோறு மேலே வந்துட்டு இனி கொஞ்சம் மல்லிக்கீரை போடலாம். மல்லிக்கீரையை போட்டு கிண்டிட்டேன். உப்பு கரெக்டாக பார்ப்போம். உப்பு கரெக்டாக இருக்குது, செம்ம டேஸ்ட். சரிங்க, தம்மு போட்டுருவோம். இங்கே ஆட்டுக்கறியை வச்சேன், குடிக்க வெந்நி போட்டிருக்கேன், ஜீரக தண்ணி போட போகிறேன். பாருங்கள், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, பொங்கி இறக்கியாச்சு. அவ்வளோதாங்க, செம்ம டேஸ்ட்டு. சாப்பாட்டில் வந்து ரொம்ப எதுவும் இல்லை, தேங்காய் பாலும் அந்த கொஞ்சம் கொஞ்சம் நம்ம சாமானம் சேர்த்தோம்ல அதுதான். ஆனால் இது நல்லா இருக்கும், கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும், கொஞ்சம் வயசானவங்களும் சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் செய்து பாருங்கள், அப்போ தான் இது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். சரியா? Thank you. இங்கே பாருங்கள், வெண்ணி போட்டேன். எப்படி போட்டிருக்கேன் பாருங்கள். கீழே மட்டன் வேகுது, அது கொஞ்சம் வத்த வைக்கணும். மேலே வெண்ணி போட்டிருக்கேன். வெண்ணி வந்து ஜீரக தண்ணி சேர்க்கறதுக்காக நல்லா கொதிக்கட்டும். ஒரே கல்லில் ரெண்டு மூங்கம். Thank you. நெய் போட்டு கொஞ்சம் நெய் மட்டும் போட்டு விட்ருக்கேன், தெரியுதா உங்களுக்கு? மூடியாச்சு. இனி சாப்பிடும்போது ஓப்பன் பண்ணிக்கலாம். படுத்து கிடக்கா, அவளுக்கு போய் நான் ரைஸை டேஸ்ட் பண்ண கொடுக்கேன்.
ம்.
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கும். சிக்கன் இருந்தால் இன்னும் செம்மையாக இருக்கும்.
சிக்கன் இருந்தால் செமையாக இருக்கும் பத்தியா?
ம்.
இப்போ தான் நல்லா எல்லாம் சொல்லுவாள்.